Hello viewers, welcome to Annai Maria Marketing. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா என்னை இந்த கடந்த ஒரு வருஷமா என்னை ஃபாலோ பண்ணி என்னை வந்து எல்லாத்துக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள் நல்வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காகவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதோட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, நம்ம அந்த ஜான்ட்ரானிக்ஸோடைய நாற்பது இன்ச்சு நாற்பத்தி மூணு இன்ச்சு மட்டும் இந்த நியூ இயருக்கு ஒரு ஆஃபர் இருக்கு. அது உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோல வந்திருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. அதனுடைய ஆஃபர் லிங்க் நான் உங்களுக்கு அனுப்புறேன். அன்னைக்கு அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு நாள் மட்டும் வாங்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. அதுலயும் ஒன்னாம் தேதி மட்டும் வர்றவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல், அதாவது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் டைரி, ஃபுல் டைரி ஒன்று ஃப்ரீயா இருக்கு. இதை வந்து ஒன்னாம் தேதி மேக்ஸிமம் எல்லாரும் வந்து வாங்க பாருங்க. இந்த டைரியை நீங்களும் கிஃப்டா வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? Thank you.
இது வந்து ஒன்றாம் தேதி மட்டும்.
இந்த இது வந்து ஒன்னாம் தேதி மட்டும்தான். ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் நான் ரெண்டாம் தேதி வந்து எனக்கு டைரி கொடுங்கன்னு கேட்டாக்கா இல்ல. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக்கு, லிமிடெட் ஆஃபர் மட்டும்தான். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து ஒன்னாம் தேதி அந்த உங்க இதை புக் பண்ணிக்கிறீங்க, வாங்கிக்கிறேன்னு நம்புறேன். வாங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு விஷயம். ஆமா, ஆஃபர் வந்து அஞ்சு நாளைக்கு இருக்கு. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுடைய புத்தாண்டு அண்ட் பொங்கல் வாழ்த்துக்கள்.